இந்த கிராமத்துல இருக்கிற மக்கள் எல்லாரும் கிணத்தை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா கிணத்துக்குள்ள ஒரு சின்ன பையன் விழுந்திருக்கான். ஸோ இதனால அங்கிருந்த மேல் ஜாதிக்கார ஒருத்தன் இந்த கிணறு அசுத்தாகிருச்சு, இந்த கிணத்தை மூடிடலான்னு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். இந்த பக்கம் நம்ம ஹீரோ கிணத்துக்குள்ள குதிச்சு பையனை காப்பாத்த பாக்குறான். காப்பாத்த கையை கொடுத்த அந்த சின்ன பையன் கிணத்தையே இறுக்கி பிடிச்சிட்டு இருக்கான். திடீர்னு தண்ணிக்குள்ள இருந்து ஏதோ ஒண்ணு அவனை தண்ணிக்குள்ள இழுத்துட்டு போயிடுது. இதை பார்த்து நம்ம ஹீரோவும் எதை பத்தி யோசிக்காம தண்ணிக்குள்ள குதிச்சிடறான். மக்கள் எல்லாரும் கிணத்தை சுத்தி நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா கிணத்துக்குள்ள இருந்து கயிறு அசைய ஆரம்பிக்குது. இதை பார்த்த மக்களும் கயிறை மேல இழுக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ நம்ம ஹீரோவும் சின்ன பையனை காப்பாத்திடுறான். ஆனா நம்ம ஹீரோ பெரிய பாம்பு சுத்தி இருக்கு. சின்ன பையனை பக்கத்தால இருந்தவங்க கிட்ட கொடுத்துட்டு அவனை சுத்தி இருக்க பாம்பு கிட்ட இருந்து தப்பிக்க ட்ரை பண்றான். சோ எப்படி ஒரு வழியா பாம்பு கிட்ட இருந்து தப்பிச்சிடறான். பக்கத்தால இருந்தவங்களும் பாம்பை கொல்ல பாக்குறாங்க. ஹீரோவை தடுத்து அதை நம்ம காட்டுக்குள்ள கொண்டு போய் விட்டுறலாம்னு சொல்றான். இந்த பக்கம் பார்த்தா அந்த மேல் ஜாதிக்காரங்க தாழ்த்தப்பட்ட பையன் கிணத்துக்குள்ள விழுந்துட்டான்னு அந்த கிணத்தையே மூடிடலான்னு பேசிட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் கிணத்தை மூடிட்டா குடிக்க நல்ல தண்ணி இல்லாம கஷ்டப்படுவோம் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இதை பத்தி எதுவுமே யோசிக்காம கிணத்தை பக்கல வச்சு அடைச்சிடுறாங்க.